எனக்கு siragsdikka aasai நல்லா நடிச்சு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். முத்தோட ஃப்ளாஷ்பேக்காக யாரெல்லாம் வந்து ரொம்பவே ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அது வந்து நடக்க போகுது. அடுத்தடுத்த எபிசோடில் முத்தோட ஃப்ளாஷ்பேக் தான் வரப்போகுது. நானுமே வந்து அது என்னன்னு தெரிஞ்சுக்க ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன். இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக பார்க்கலாம். முத்து மீனா கிருஷ்ணன் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக மகேஸ்வரி அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனால் வந்து இவங்க வீட்டை வித்தியாசமாக அவங்க நடந்துக்கிறாங்க. என்னென்னு புரியாமலே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ ரோஹிணி வந்து ஏன்டி மற்ற டீட்டெயில் எதுவுமே அவங்க கிட்ட கேட்காம நீ பாட்டுக்கு சொன்னதுக்கு தலையாட்ட அமுச்சு விட்டுட்டே இப்போ என்ன நடந்துச்சு எப்படி தெரிஞ்சுக்கிறது கேட்க, நீ பாட்டுக்கு எல்லா கேள்வியும் என்ன கேட்காத, நீ பாட்டுக்கு பேக் இங்கே வச்சுட்டு போயிட்டு அந்த பேக்கை மறைக்கணும், அது மேலே நான் உட்காந்துட்டேன், அவங்க கிட்ட அவங்களுக்கு எப்படியும் வந்து நான் அவங்க கிட்ட ஹாஷாக நடந்துட்ட மாதிரி தான் இருக்கும், அதை நினச்சி நானே டென்ஷனில் இருக்கேன், நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி திட்டுறாங்க. சரி சரி நீ டென்ஷன் ஆகாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோஹிணி. இது எனக்கு ஒன்று மட்டும் தெரியுது, உன் பையன் உன்னை விட அவங்க மேலே தான் பாசமாக இருக்கான்னு மகேஸ்வரி சொல்றதை கேட்டு ரோஹிணி இன்னும் டென்ஷன் ஆகிடுறாங்க. இப்போ மனோஜ் ரோஹிணிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு வராரு. இல்லை இல்லை உன்னைக்கிட்ட மட்டும் சொன்னால் சரியாக வராது, எல்லாருக்கிட்டையும் சொல்லணும் அப்படின்ட்டு ஹாலில் போயிட்டு ஒரு ஸ்கூலில் கான்டாக்ட் எனக்கு இருந்துச்சு சொன்னேன்ல, அங்கே கூட நான் போய் பேச போகிறேன்னு சொன்னேன். அவர் இன்னைக்கு சொன்னார், ஒரு பையன் வந்து இன்னொரு பையனை வந்து பூத்தொட்டியால் அடிக்க போனான், பென்சில் எடுத்து குத்திட்டான்னு சொல்லிட்டு, அவன் யாருன்னு தெரியுமா, இவ்வளோ நாள் நம்ம வீட்டில் இருந்தானே அந்த கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே முத்து மீனா வந்துடுறாங்க. இந்த விஷயத்தை பற்றி அவங்க கிட்ட கேட்கவும், ஆமாம் அவங்க அம்மா வந்து கூட இல்லைங்கிற ஒரு பயத்துலேயும் பதட்டத்துலேயும் அந்த மாதிரி பண்ணிட்டான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மனோஜ் சும்மா இருப்பார். அது தேவையில்லாமல் வந்து அந்த பையன் இப்படியெல்லாம் இருக்கானே, இவனை பிடிச்சி சீர்திருத்த பள்ளியில தான் போடணும், அப்போ தான் திருந்துவாங்க. இந்த இவன் வந்து முன்னாடி அப்படி இருந்தாலும் இல்லை இங்கே வந்து இவனை பெரிய ஹீரோன்னு நினச்சிட்டு இவனை பார்த்துட்டு இப்படி அடிதடின்னு ஆரம்பிச்சிட்டானோன்னு சொல்ல, அதுக்கு வந்து விஜயா வந்து ஒத்து ஊதுறாங்க. இது எல்லாம் கேட்டுட்டு வந்து முத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. இதை கேட்டு மனோஜை திட்டவும், ஆமாண்டா உனக்கு அப்படி தானே இருக்கும், நீயும் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில இருந்து வந்தானே அப்படின்னு சொன்னோன்னே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. படார்னு மனோஜை வந்து அண்ணாமலை சார் வர விடுறாரு. இதோட வாயை மூடிடு, இதுக்கப்புறம் பேசுனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜயா எதை சொல்ல வராங்க, உன்னையும் அடிச்சிடுவோம் வாயை மூடிடு அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை பற்றி யாராவது பேசுனீங்கன்னா குடும்பம் சின்ன பின்னமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதட்டுறாரு. இப்போ முத்துக்கிட்ட போயிட்டு என்னை மன்னிச்சிடுறா, நானும் பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருந்தது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லவும் முத்து அங்கே இருந்துட்டு கிளம்பிடுறாரு. சும்மா இருப்பா, நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மீனா கிட்ட ஸ்ருதி வந்து என்னது இவர் சீர்திருத்த பள்ளியில இருந்தார் அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ரவி அங்கேருந்து முத்து ஸ்ருதியை வந்து விறுவிறுன்னு இழுத்துட்டு போயிடுறாரு. அடுத்த சீனில் வந்து மீனா வந்து முத்துக்கிட்ட கேட்க போகிறாங்க, உங்கள் லைஃப்பில் அப்படி என்னதாங்க நடந்தது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மீனா கிட்ட வந்து முத்தவரோட ஃப்ளாஷ்பேக்கை சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நாளையிலேருந்து முத்துவோட ஃப்ளாஷ்பேக் வர்றதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. எபிசோட்ஸ் இனிமேல் வரப்போகிறதை யாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா பாய்.